இதா மாத்தல் இன்சானு, மனிதனுடைய காரியங்களில் மூன்றை தவிர, வ இன் கதஉ அன்ஹு அமலுஹு இல்லா மன் சலாசா, மூன்றை தவிர, ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனுடைய மூன்று செயல்களை தவிர அனைத்தும் மரணமாகிவிடும், அது செத்து போயிடும். மன் சதகதி ஜாரியா, ஒன்று நிலையான தர்மம், அவ் இல்மு வ யன்தஃபஉ பிஹி, பயனுள்ள கல்வி. ஏன்னா கல்வியிலே பயனுள்ள கல்வியா இருக்கணும். கெட்டதை படிச்சு கொடுத்துட்டு போனா யூஸ் கிடையாது. அவ் வலதி சாலிஹு வ எது உலகு, நல்ல சாலியான பிள்ளைகளை விடுவது, அதாவது துவா செய்யக்கூடிய, இறைவனிடம் பிரார்த்தனை செய்யக்கூடிய நல்ல பிள்ளைகள். இந்த மூன்றையும் தவிர வேற என்ன இல்லை, இறந்தவருக்கு வேற அமல் இல்லை. மூன்று தான். ஒன்று நிலையான தர்மம், அவர் பேர்ல தர்மம் வந்துகிட்டு இருக்கிற வரைக்கும் நன்மை வரும். அவர் விட்டு சென்ற பயனுள்ள கல்வி. இரண்டு, அவர் விட்டு சென்ற சாலிகான பிள்ளைகள், துவா செய்யக்கூடிய பிள்ளைகள். இந்த மூன்றுல என்ன இருக்கு, ஒரு பலன் இருக்குது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.